12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.3இல் முதல் கணக்கு பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியில் ரோலின் தேற்றம் ஏன் பயன்படுத்த முடியாது என்பதை விளக்குக என கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியில் ஏன் பயன்படுத்த முடியாதுன்னு காட்டணும். ரோலின் தேற்றத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னா மூன்று நிபந்தனைகள் நமக்கு சரியாகணும். அந்த மூன்று நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்னா, மூடிய இடைவெளி ஏ கமா பியில் தொடர்ச்சியாகவும், திறந்த இடைவெளி ஏ கமா பியில் வகையிடத்தக்கதாகவும், எஃப் ஆஃப் ஏ சமம் எஃப் ஆஃப் பி என அமைந்தால் ரோலின் தேற்றமானது நிறைவு செய்யப்படும். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியில் ஏன் பயன்படுத்த முடியாது என கேட்கப்பட்டுள்ளது. சப்டிவிஷன் 1 எடுக்கிறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பு மாடுலஸ் ஆஃப் 1 by x comma x belongs to -1 comma +1 என இடைவெளி கொடுக்கப்பட்டுள்ளது. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பானது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியில் எந்த ஒரு இடத்துலையும் அதனுடைய மதிப்பானது இன்ஃபினிட்டி, அதாவது வரையறுக்க இயலாததாக அமையக்கூடாது. அப்படி அமைஞ்சது அப்படின்னா நமக்கு சார்பு ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த இயலாது. இந்த இடத்துல 1 பை எக்ஸ்ன்னு சார்பு கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு மதிப்பில் இதனுடைய மதிப்பு இன்ஃபினிட்டி ஆகுதுன்னு பார்த்துட்டோம்னா பகுதி மதிப்பு எப்போவுமே பூஜ்ஜியமாக இருந்ததுனாவே அந்த சார்பின் மதிப்பு வரையறுக்க இயலாது. -1, 1 என்ற இடைவெளியில் 0 என்ற மதிப்பானது அமைந்துள்ளது. எனவே இந்த சார்பு எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு நம்ம பூஜ்ஜியம்னு பிரதியிடும் பொழுது எஃப் ஆஃப் பூஜ்ஜியத்தின் மதிப்பு மாடுலஸ் ஆஃப் 1 பை 0, எனவே மதிப்பு இன்ஃபினிட்டிவ் ஆகுது. அதனால் இந்த புள்ளியில் பர்டிகுலராக நமக்கு எக்ஸ் ஈக்குவல் டு 0வில் வரையறுக்கப்படவில்லைன்னு சொல்லிடலாம். எனவே இதற்கான தீர்வு x equal to, therefore x equal to 0 என்ற மதிப்பில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது வரையறுக்கப்படவில்லை. எனவே ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த இயலாது. அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பானது f of x equal to tan x, இடைவெளியானது x belongs to 0, pi என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இடைவெளியில எந்த மதிப்பில் ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த இயலாது என கேட்கப்பட்டுள்ளது. 0, பை அப்படிங்கிற இடைவெளியில் பை பை 2 90 டிகிரி என்ற மதிப்பு அமைந்துள்ளது. tan 90 டிகிரியின் மதிப்பானது இன்ஃபினிட்டி. எனவே எக்ஸிற்கு பதிலாக நம்ம 90 என பிரதியிடும் பொழுது வரையறுக்க இயலாத மதிப்பாக அமையும். எக்ஸ் ஈக்குவல் டு என்னன்னு பிரதியிடுறோம், பை பை 2 என பிரதியிடும் பொழுது எஃப் ஆஃப் பை பை 2வின் மதிப்பு Tan pi by 2. Tan pi by 2 என்பது மதிப்பு இன்ஃபினிட்டிவ் ஆகும். Therefore x equal to pi by 2இல் f of x ஆனது வரையறுக்க இயலாது, வரையறுக்கப்படவில்லை. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளி 0, பையில் தொடர்ச்சியானதும் அல்ல, தொடர்ச்சியானது அல்லன்னு சொல்லிடலாம். தொடர்ச்சியானது அல்ல அப்படின்னாவே ரோலின் தேற்றம் மூன்று நிபந்தனைகளில் ஏதேனும் ஒரு நிபந்தனை நிறைவு செய்யப்படலை அப்படின்னாவே ரோலின் தேற்றம் உண்மையாகாது. தொடர்ச்சியானது அல்ல. தர்ஃபோர் ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த இயலாது. இன்ஃபினிட்டி வந்தது அப்படின்னாவே அந்த மதிப்பானது தொடர்ச்சியானது அல்லவாக அமையும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷனுக்கு வரோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது எக்ஸ் மைனஸ் 2 லாக் எக்ஸ், இடைவெளியானது எக்ஸ் பிலாங்ஸ் டு 2, 7. இந்த சார்பானது தொடர்ச்சியாகவும் அமையும், அதே போல் வகையிடவும் நம்மளால முடியும். 2, 7 என்ற இடைவெளியில், அதாவது மூடிய இடைவெளியில் எஃப் ஆஃப் எக்ஸ் தொடர்ச்சியானது, மூடிய இடைவெளியில் தொடர்ச்சியானது. அதே சமயம் இதை வகையிட முடியுமானா வகையிட முடியும். எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பு 1, லாக் எக்ஸின் வகையீடு 1 பை எக்ஸ், எனவே வகையிடத்தக்கது. அதாவது திறந்த இடைவெளி 2, 7இல் எஃப் ஆஃப் எக்ஸ் வகையிடத்தக்கது. அப்போ இந்த இரண்டு நிபந்தனைகளும் சரியாக அமைந்துள்ளது அப்படிங்கிறதுனால மூன்றாவது ஒன்றை சரிபார்க்கலாம். மூன்றாவது ஒன்று எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் கணக்கிடணும். எஃப் ஆஃப் ஏ எனும் பொழுது எஃப் ஆஃப் எக்ஸிற்கு பதிலாக கீழ் எல்லை 2ன்னு பிரதியிடுறோம். 2 மைனஸ் 2 லாக் 2. 7 என மேல் எல்லையை பிரதியிடும் பொழுது 7 மைனஸ் 2 எக்ஸுக்கு பதிலாக லாக் 7ன்னு பிரதியிடுறோம். இரண்டுமே வெவ்வேறு மதிப்புகள் தான். அதாவது f of 2 is not equal to f of 7. எனவே ரோலின் தேற்றத்தை மூன்றாவது நிபந்தனை சரியாக அமையாததுனால ரோலின் தேற்றத்தை நிறைவு செய்ய இயலாது. தேர்ஃபோர் ரோலின் தேற்றத்தை பயன்படுத்த இயலாது. Thank you.